சென்னை பெருநகர காவல் சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையர் தெற்கு திரு பிரேம் ஆனந்த் சின்ஹா ஐ பி எஸ் அவர்கள் பிறந்த நாள் காணும் ஐம்பத்தி ஏழு காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையர் திரு சந்தீப் ராய் ரத்தோர் ஐ பி எஸ் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு பரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையர் அவர்கள் சார்பாக காவல் ஆளுநருக்கு கூடுதல் ஆணையாளர் தெற்கு மண்டலம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள் இத்துடன் அவர்களுக்கு விடுப்பு அளிப்பதுடன் சார்பாக செய்தியும் தெரிவிக்கப்படுகின்றது காவல் ஆணையர் அவர்களின் வாழ்த்துக்கள் மற்றும் வாழ்த்து அட்டைகள் தங்களுக்கு கிடைத்ததனால் சென்னை பெருநகர காவல் ஆளுநர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து காவல் ஆணையர் அவர்களுக்கும் கூடுதல் ஆணையாளர் தெற்கு மண்டலம் அவர்களுக்கும் தங்களது நன்றியினை தெரிவித்தனர்